ஹலோ எவ்ரிவன், இப்பொழுது தமிழ் சினிமாவில் கலக்கி கொண்டிருக்கும் ஹீரோ இவர்தான். வாங்க யாருன்ட்டு பார்க்கலாம். அவரது புகைப்படம் தான் தற்பொழுது இணையத்தில் வைரலாகிட்டு வந்துட்டு இருக்கு. விஜய் ஆண்டனி தற்பொழுது நடிகர் மற்றும் இசையமைப்பாளர் என இரண்டிலும் கவனம் செலுத்தி வராங்க. அவர் தற்பொழுது சக்தி திருமகன் என்ற படத்தில் நடிச்சிட்டு இருக்காங்க. பெரிய எதிர்பார்ப்புக்கு மத்தியில் இந்த படம் செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி ரிலீஸ் ஆக இருக்கு. விஜய் ஆண்டனி முதன்முறையாக திரையில் தோன்றிய போது எடுக்கப்பட்ட புகைப்படம் தான் தற்பொழுது இணையத்தில் வைரலாகிட்டு இருக்கு. முதலில் இப்படிதான் இருந்தேன், நான் பிளாஸ்டிக் சர்ஜரி எல்லாம் செய்யல, எண்ணங்கள் மாறும் பொழுது முகம் மாறும் அப்படின்னு விஜய் ஆண்டனி கூறியிருக்காங்க. இந்த நியூஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.
இதே மாதிரி லேட்டஸ்ட்டு சினிமா நியூஸ் அப்டேட்க்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.